Hi friends, Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருக்கக்கூடிய ஒரு வடை மோர் குழம்பு தான் பண்ண போகிறோம். இது ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விஜயா கிராமத்து சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 200 கிராம் பருப்பு எடுத்து 4 மணிக்கூருக்கு முன்னாடி நனைய வச்சுருந்தேன். இப்போ நல்லா தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேன். குறைஞ்சது இந்த பருப்பு வந்து ஒரு 3 மணிக்கூர்னாலும் நனையணும். அப்போ தான் நம்ம மிக்சியில் அடிக்கச்சில நல்லா சாஃப்டாக அரைப்படும். வடையும் எண்ணெயில் போட்டால் உதிர்ந்து போகாது. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடுங்க. அதில் நம்ம ஊற வச்சுருந்த பருப்பு அவ்வளோத்தையும் போட்டுடலாம். இப்போ பருப்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுடலாம். இப்போ 5 பரல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். இதையும் போட்டு இப்போ மிக்சியில் கொர கொரப்பாக அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து பருப்பை மிக்சியில் அடித்தாச்சு. தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி அடிக்கிறது வந்து கொர கொரப்பாக அடிச்சிருக்கணும். நம்ம ரவை கோதுமை ரவை இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து வடை வந்து எண்ணெயில் போடச்சில் உதிர்ந்து போகாமல் இருக்கும். ஒவ்வொரு பருப்பு வந்து முழு பருப்பு கிடந்தாலும் ஒன்றும் இல்லை. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். நம்ம அரைச்சிட்டு வந்த பருப்பை இந்த பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கதை போட்டுடலாம். 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். கொஞ்சம் இஞ்சி எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது போட்டுடலாம். கட் பண்ண மல்லித்தழை கொஞ்சம் போட்டுடலாம். நீங்கள் மல்லித்தழை போடாட்டாலும் கண்டிப்பாக வந்து கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா போட்டுக்கிடுங்க. பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பருப்பு ஊற வைக்கிறதுல தான் வந்து வடை செம்மையாக வரும். நீங்கள் வந்து சீக்கிரமாக ஊற போட்டு சீக்கிரமாக மிக்சியில் அடிச்சிங்கன்னா அந்த சாஃப்டாக இருக்காது வடை. மாதிரி எண்ணெயிலையும் போட்டதும் உதிர ஆரம்பிச்சிடும். வரசச்சில் ரொம்ப இருத்தி பிடிச்சி வரச வேண்டாம், லைட்டாக வரசிக்கிடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதை எண்ணெயில் வடை மாதிரி தட்டி போட்டு எடுத்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிடுங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம இதை ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து வடை மாதிரி தட்டி போட்டுடலாம். கையை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வடை மாதிரி தட்டிக்கலாம். நான் வந்து சின்ன உருண்டையாக தான் எடுத்திருக்கேன். சின்ன வடையாக தட்டினீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். அதனால் சின்னதாகவே போட்டுக்கிடுங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கிடுங்க. அடுப்பை ஃபுல்லாக வச்சிங்கன்னா கரிஞ்சிரும். கரிஞ்சிட்டுனா உள்ளே வேகாது.
இப்போ கொஞ்சம் வெந்ததும் நம்ம மாற்றி போட்டுக்கலாம். அப்பப்போ மாற்றி போட்டுக்கிடுங்க, அப்போ தான் ஒரே மாதிரி வேகும். இப்போ பாருங்கள், எந்த வடையுமே உதிர்ந்து போகலை. இது வந்து நம்ம ஊற வைக்கிறது வந்து கரெக்டாக ஊற வைக்கணும். மிக்சியில் அடிக்கிறதும் வந்து நம்ம கரெக்டாக அடித்தோன்னா எதுவுமே உதிர்ந்து போகாது. மீடியமாக வச்சு பொரித்து எடுத்தோன்னா உள்ளேயும் வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட வடையெல்லாம் ஒரே மாதிரி கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இந்த வடையெல்லாம் எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம அந்த வடையை ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். மீதி இருக்க வடையும் இதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். இப்போது நம்ம வடை எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. இப்போ மோர் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மோர் குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் அடிச்சிடலாம். இதில் ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் பவுடர் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டு அடிச்சிடலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு ஸ்பூன் பொட்டு கடலை பவுட்ரு கூட போட்டுக்கலாம். அரிசி மாவு போட்டு பண்ண போகிறேன், அதனால் இந்த தேங்காய் கூடயே போட்டு நம்ம அடிச்சிடலாம். இப்போ இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடலாம். பாருங்கள், தேங்காய் வந்து மிக்சியில் அடிச்சுட்டு வந்தாச்சு. ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி அடிக்க வேண்டாம், இந்த மாதிரி அடிச்சுக்கிடுங்க. ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி அடிச்சுக்கிடுங்க. அடுத்தது ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கிடுங்க. இல்லை நான் வந்து இன்றைக்கி 200 கிராம் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் வீட்டில் எடுத்த தயிர் தான். ரொம்ப புளிப்பு இல்லாமலும் இருக்கக்கூடாது, அதே நேரம் ரொம்ப புளிச்சிட்டும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுத்துக்கிடுங்க தயிர். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். தயிரை நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டால் குழம்பு வந்து திரு திருன்னு இருக்காது. இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட ஒரு ரவுண்டு அடிச்சுக்கலாம். பாருங்கள், தயிரை வந்து எந்த கட்டியும் இல்லாமல் இந்த அளவுக்கு அடித்து கலக்கிக்கிடுங்க. இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ரெடியாகலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் சூடு பண்ணிக்கிடுங்க. சூடானதும் நம்ம வடை சுட்ட எண்ணெயிலிருந்தே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். நல்லா பொரியட்டும் கடலை எல்லாம். நம்ம போட்டிருந்த பருப்பெல்லாம் இந்த மாதிரி லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம்.
இந்த தேங்காவை லைட்டாக வதக்கி விட்டுறலாம். ரொம்ப கொதிக்கணும்னு வைக்க வேண்டாம். மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு ஒரு அரை கப் போல் தண்ணி ஊற்றிடலாம். இதை ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிடுங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆனதும் நம்ம கலக்கி வச்சுருக்க மோரை ஊற்றிடலாம். இப்போ இந்த மோர் இருக்க பாத்திரத்தையும் கழுவி ஒரு அரை கப் போல் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கிடலாம். நம்ம இறக்கி கொஞ்ச நேரம் ஆனதும் கட்டி ஆவிரும். மோர் குழம்பு கொதிக்க விடவே கூடாது. லைட்டாக மிரக்கூடி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுடலாம். நான் இன்றைக்கி வந்து வைக்கிற மோர் குழம்பு ஒரு 4லேருந்து 5 பேர் வரை சாப்பிடலாம். நீங்கள் கொஞ்சம் கூட வேணுன்னா தயிர் வந்து கொஞ்சம் கூட எடுத்துக்கிடுங்க. தேங்காயும் கொஞ்சம் கூட எடுத்துக்கிடுங்க. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் பொடி போட்டுடலாம். லைட்டாக மிரக்கூடி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக மிரக்கூடி வந்தாச்சு. இந்த மாதிரி டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம போட்டு வச்சுருக்க வடையை எடுத்து போட்டுடலாம். உங்களுக்கு எவ்வளோ வடை வேணுமோ நீங்கள் அவ்வளோத்துக்கு போட்டுக்கலாம். வடையை போட்டு ஒரு அரை மணிக்கூர் கழித்து நம்ம எடுத்தாச்சுன்னா அது வடையெல்லாம் நல்லா மோரில் நல்லா ஊறிடும். அப்புறம் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நீங்கள் ஒரு அப்பளம் மட்டும் பொரித்து வச்சு சாப்பிட்டா போதும். வேறு எதுவுமே இதுக்கு தேவைப்படாது. இதில் கொஞ்சம் மல்லித்தழை போட்டுடலாம். இல்லை ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுடலாம். லாஸ்ட்டாக நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம் போட்டுடலாம். இந்த மாதிரி போடச்சில் குழம்பு இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பரான வடை மோர் குழம்பு ரெடியாகியாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உடனே இதை வச்சு செய்து பாருங்கள். வெயில் டைமில் இதை சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு தேனாமிரதம் மாதிரி இருக்கும். இதை செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். விஜயா கிராமத்து சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.